எங்கட சாப்பாடு நாங்க எங்க தேடணும்? நாங்க என்ன சொல்லுவோம்? வானத்துல என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது. வேற என்ன இருக்குது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற, சொர்க்கம் இருக்கிற, எல்லாம் இருக்கிற. அப்ப பூமியில என்ன இருக்குது? ஏண்ட கடை இருக்குது, ஏண்ட சாப்பாடு, ஏண்ட தண்ணி, ஏண்ட உடுப்பு. அல்லாஹ் சொல்றாங்க பிஸ்ஸமா இருக்கும் உங்களோட சாப்பாடும் வானத்துல. என்னடா இது? எங்கட சாப்பாடு ரிஸ்க் என்ற சொல்லுக்கு உணவு, உடை, இருப்பிடம். அப்ப எங்கட அக்கமடேஷன் எல்லாமே எங்க இருக்குதாம்? அல்லாஹ் சொல்றான் வானத்துல இருந்து. வானத்திலையா? கடைக்கு ஏதாவது சந்திரல தானே, நான் தொழில் செய்யற விட நீக்குது காத்தான்குடியில தானே, வயலுக்கு இங்க தானே. இல்ல, அல்லாஹ் சொல்றான் மபிஸ்ஸமா இருக்கும், உங்களோட ரிஸ்க் வானத்துல. என்ன பொருள் இது? எல்லாமே தயார் வெளிப்படுத்தக்கூடிய அவுட்புட் மெஷின்ஸ் மட்டும்தான். ப்ரொடக்ஷன் அல்லாட கையில. கடை உங்களுக்கு ஏதாவது ஒரு பஜார்ல இருக்கலாம். பஜாருக்கு வாரவர் உங்களோட கடையில எடுக்கணும் என்று உள்ளத்துல போகுதே, அந்த உள்ளம் அல்லாட கையில. சரியா பிள்ளையா? பஜார்ல நாலு ஹோட்டல் இருக்கும், வாரவருக்கு அங்க போயிட்டு எடுக்கணும்னு நினைவு வருது. நாலு சில்லறை கடை இருக்கும், ஆறு புடவை கடை இருக்கும். வாரவருக்கு உங்களோட கடையில எடுக்கணும்னு நினைவு வருது. அது முகல்லிபுல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடிய அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. இதுதான் எங்களோட ரிஸ்க் அல்லாஹ் வானத்துல வச்சிருக்கிறான். அப்ப எங்களோட தொடர்பு எப்ப அல்லாஹ்வின் பக்கம் இருக்குமோ ரிஸ்க் பூமியால லேசா வந்துடும். இஸ்மாயில் ஹஸ்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை சொன்னாங்க ஒரு பயானில், மகன் ஒரு ஊர் வீட்டுல நிறைய டெப் இருக்குதா, நிறைய டெப் இருக்குது. ரூம்ல ஒரு டெப் இருக்குது, திறந்தா தண்ணி வரும். டாய்லெட்ல ஒரு டெப் இருக்கு, திறந்தா தண்ணி வரும். கிச்சன்ல ஒரு டெப் இருக்கு, திறந்தா தண்ணி வரும். தோட்டத்துல வெளியே ஒரு டெப் இருக்கு, திறந்தா தண்ணி வரும். எல்லா டெப்பும் திறந்தா தண்ணி வரும். தண்ணி வரக்கூடிய ஸ்டாக் டேங்க் உண்டு, சரிதானே? மேல ஸ்டாக் டேங்க் மூடிச்சு எல்லா டெப்பும் டெப்பா இருக்கும், தண்ணி வராது. தண்ணி வருது இல்லையா? டெப்ப பார்க்க வேணும், ஸ்டாக் டேங்க பாருங்க. இதே போல அல்லாஹ் என்னோட ரிஸ்க வச்சிருக்கிறது அவன் கசானால. அப்ப கடை ஒரு டெப், உங்களோட தொழில் ஒரு டெப், உங்களோட வியாபாரம் ஒரு டெப், உங்களோட பிள்ளைகள் ஒரு, எல்லாம் ஒவ்வொரு டெப். இங்க கிளியர் இல்லையா?
செக் பண்ணணும். மேல ஸ்டாக் டேங்க் தொடர்பு எங்க எங்கட நானும் நீங்களும் யோசிக்க வேண்டிய இடம். யார் ஒரு மனிதர் சுபுஹ தொழுத பின்னால் சூரா யாசீன் ஓதுகிறாரோ அன்றைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கிறான். சுபஹ தொழுது யாசீன் ஓதிட்டு போற ஐடியா வரைக்கா நல்ல விஷயம்தான். டைம் இல்ல. ஏழு மீட்டர் மதரசா புள்ளி ஒன்ற பள்ளி ஆசிரத்தை மோதம் ஷாப் கொண்டாந்து மாமா நீங்க கொஞ்சம் வந்து வீட்டுல யாசீன் இவன் போறான். ஓதினா கிடைக்கும் வேற என்ன இருந்தாலும் ஏண்ட வருஷத்துக்கு நான் தானே மருந்து குடிக்கணும். நாங்க அதுக்கு நம்பிக்கை இல்லை. நான் வளமையா சொல்லக்கூடிய உதாரணம் தான், ஒருத்தர் மோட்டார் பைக்கை தள்ளி கொண்டு ஓட்டுறாரு. உதாரணத்துக்கு இந்த ஏரா ஊர்ல ஒருத்தர் இந்த மதுரை பள்ளிக்கு முன்னால மோட்டார் பைக்கை தள்ளி கொண்டு ஓட்டுறாரு. என்னடா தள்ளி, லேட்டா விட்டு பேங்க்குக்கு போகணும், ஏற ஏறுறதுக்கு டைம் இல்லை. யாராவது புத்திசாலி என்றார். இன்றைக்கு நாங்க எல்லாம் அப்படிதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.